கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
புல்வெளி புல்வெளி தன்னில் பனித்துளி பனித்துளி ஒன்று தூங்குது தூங்குது பாரம்மா. அதை பூவே சிறு பூவே, உன்னை போல் வாழ்ந்திடும் வாழ்க்கை வேண்டுமே.
என்ன இன்னைக்கு ரொம்ப அழகா பூத்திருக்கீங்க? ஆமா, என்ன விசேஷம் இன்னைக்கு இவ்வளவு அழகா பூத்திருக்கீங்க? எப்பவுமே மொட்டை மொட்டை தானே இருப்பீங்க, இன்னைக்கு ரொம்பவே பூத்து குலுங்குறீங்க. என்ன விசேஷம்? எங்க சகானாக்கு கல்யாணம் ஆக போகுதுல்ல, சகானா சந்தோஷப்பட்டா நாங்களும் சந்தோஷப்படுவோம். என்ன பூவா பேசுச்சு? இல்ல, என் மனசாட்சி பேசுச்சு. சும்மா சொல்லாதீங்க. எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கும் நீங்க இவ்வளவு அழகா பூத்து குலுங்குறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நாங்க எப்ப போலதான் பூத்துட்டு இருக்கோம். நீ ரொம்ப அழகாயிட்டியா, நீ பாக்குற எல்லாமே அழகா தெரியுது. ஆனா அதுல நாங்களும் ஒருத்தவங்க. அப்படி அக்கா இங்க இருக்கா? பாரு, பூ பறிக்கிறாங்க மேடம். ஆமா, பூ பறிக்க சொன்னா இவ என்ன பூவை முறைச்சு முறைச்சு பாத்துட்டு இருக்கான்? முறைச்சு பாக்கல, சிரிச்சுட்டே பாக்குறான். என்ன விஷயம்? சும்மா சொல்லாதீங்க, நானும் எப்ப போலதான் இருக்கேன். நான் என்ன இன்னைக்கு அழகா தெரிகிறேன், உங்களுக்கு மட்டும் அப்படி தெரியுது? என்னாச்சு இவளுக்கு? தனியா என்ன பேசிட்டு இருக்கா? அக்கா என்ன பேசுறான்னு முதல்ல நோட் பண்ணுவோம், அப்புறமா அவளை சரி பண்ணுவோம். என்ன கேக்குறேன் பதிலே சொல்லாம இருக்கீங்க? நான் எப்ப போலதானே இருக்கேன். எனக்கு அவரை பார்த்ததுல இருந்து ஒரே சிரிப்பா இருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு அப்படி தெரியுதோ என்னமோ, நான் சிரிச்சுட்டே இருக்கேன் இல்லையா, அதனால உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அழகான மாதிரி தெரியுதோ என்னமோ, அப்படிதானே? ஓ, இது அதுவா? ஆமா ஆமா ஆமா, மேடம்க்கு மனசுக்குள்ள லவ் லவ் வந்துருச்சு. அதான் தனியா பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கான். அது வந்தாதான் இந்த மாதிரி பைத்தியம் மாதிரி பேசுவாங்களாமா. என்ன நான் சொல்லிட்டே இருக்கேன், உங்களுக்கு கேட்கலையா? இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தீங்களா, இப்ப பேசுங்க. நான் சொன்னது சரிதானே? எனக்கு அவரை பிடிச்சிருச்சு, அவருக்கு என்ன பிடிச்சிருச்சுன்னு சொன்னாரா? அதான் அவரை மனசுக்குள்ளேயே நினைச்சு நினைச்சு எனக்கு ஒரே வெக்கமாவும் சிரிப்பாவும் வந்துட்டு இருக்கா. அதனால உங்களுக்கு அப்படி தெரியுது, அப்படிதானே? ஆமா ஆமா, நீ சிரிச்சுட்டே இருக்கிறதுனால ஒரு பக்கம் பைத்தியம் மாதிரியும் தெரியுது, ஒரு பக்கம் அழகாவும் தெரியுது. என்ன திடீர்னு பைத்தியம்னு சொல்லிட்டீங்க? வேற எப்படி சொல்ல, இப்படி தனியா வந்து இப்படி புலம்பிட்டு இருந்தா பைத்தியம்னு சொல்லாம என்ன சொல்லுவாங்க? நான் ஒண்ணு புலம்பல, என் மனசுல இருக்கிறத சொல்றேன். எனக்கு அவர் ஞாபகமாவே இருக்கு, அதனால நான் அப்படி சொன்னேன். நீ என்ன என்ன பைத்தியம்னு சொல்ற? நேத்து வரைக்கும் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தீங்க, கல்யாணம் வேணாம் நிறுத்திடலாம், மேற்கொண்டு படிக்கணும், இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு உன் தங்கச்சி கிட்ட எல்லாம் ஐடியா கேட்டுட்டு இருந்தேன்.
அது அப்போ, இப்போ அவர் தான் என்ன படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டாருல்ல, அதான் அவரே எனக்கு பிடிச்சிருக்கு. அவரை நான் மனசுக்குள்ள நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதான் சரி, நீ சத்தப்பட்டு சொல்லாத, உள்ள என் தங்கச்சி இருக்கா, அவ கேட்டா என்ன கிண்டல் பண்ணுவா. ரைட்டு, பேசிட்டு இருக்கதே என்கிட்ட தான், நான் கேட்டா கிண்டல் பண்ணுவேனா? அக்கா மனசுக்குள்ள இவ்வளவு ஆசையா? இனி என்னன்னா நீங்க நினைச்சது நடக்க போகுது. ரைட்டு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனியன் அண்ணாவும் எங்க அக்காவும், சேச்சே இனியன் மாமாவும் எங்க அக்காவும் சேர்ந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். சீக்கிரமா சேரணும், சீக்கிரமா இவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும். அதை பார்க்க நான் ரொம்ப ஆவலா இருக்கேன். ஒருவேளை இப்போ உன் தங்கச்சி இங்க வந்துட்டா நீ என்ன பண்ணுவ? பேச மாட்டேன், அமைதியா பூ பறிச்சுட்டு கம்முன்னு உள்ள போயிடுவேன். ஓ அப்படியா, சரி, உன் தங்கச்சி வந்தா அமைதியா பூ பறிச்சுட்டு உள்ள போயிடுவேன். ஒருவேளை உன்னோட அவரு வந்தா அப்ப நீ என்ன பண்ணுவ? அடடா, உங்களோட அவரை பத்தி சொன்னதும் புன்னகை மலருதே. சரி சரி, விஷயத்துக்கு வாங்க. ஒருவேளை இப்ப இந்த இடத்துல அவர் வந்தால் நீங்க என்ன பண்ணுவீங்க? பூக்கூடையோட தூக்கிட்டு உள்ள ஓடிடுவீங்களா? இல்ல இல்ல இல்ல, அப்படிலாம் ஓட மாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன். அட ஊம கொட்டம், நான் வந்தா ஓடிடுவேன் உள்ள, மாமா வந்தா ஓட மாட்டியா? ரைட்டு. அது ஏன் உங்க தங்கச்சி வந்தா மட்டும் உள்ள ஓடிடுவீங்கன்னு சொன்னீங்க, உங்க அவரு வந்தா போக மாட்டீங்களா? அப்போ உங்களுக்கு தைரியம் வந்துருச்சா? தைரியம்லாம் வரல, ஆனா அவர் என்ன பார்க்க தானே இங்க வருவாரு. அப்ப நான் உள்ள போயிட்டா அவர் என்ன எப்படி பாப்பாரு? அவர் பார்க்கணும்ல, அதனால நான் இங்க இருப்பேன். நீ ஊம கொட்டாலாம் இல்லம்மா, ரொம்ப புத்திசாலிதான். அக்கா, அப்போ நீ என் மாமா வந்தா நீ உள்ள ஓட மாட்டேன் அப்படிதானே? அபி, நீ எப்ப வந்த? நானா? நான் அப்பவே வந்துட்டேன்க்கா. எப்பன்னு பாக்குறியா? நீ அவரை மனசுல நினைச்சிட்ட, அதனால எனக்கு வெக்கமாவும் சிரிப்பாவும் வருது சொன்ன பாரு, அப்பவே வந்துட்டேன்க்கா. அபி, இல்ல அது வந்து வந்து அக்கா, இப்ப நீ எதுக்கு பயப்படுற? இப்ப அது உண்மையை சொல்றியே, அதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். எங்க யார்கிட்டயும் சொல்லலனாலும் அதுவும் அந்த பூக்கிட்டையாவது சொன்னீங்க, அதை நினைச்சு சந்தோஷமா இருக்கேன். அப்போ உனக்கு இனியன் மாமாவும் ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படிதானே? அட இனியன் அண்ணா.
சொல்லாத. நீ கேட்டதை அப்படியே கேளு. அவ என்ன சொல்றான்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
ஓ ரைட்டு. அக்கா கேட்டல, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுக்கா. அப்போ உனக்கு இனியன் மாமாவை பிடிச்சிருக்கு அப்படிதானே? போ, சும்மா அதை கேட்டுட்டே இருக்காத, எனக்கு வெக்கமா இருக்குல்ல. ஐயோடா, இந்த வெக்கத்தோட பிடிச்சிருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லிருக்கா ப்ளீஸ்க்கா. அது சொல்ல மாட்டேன் நான். அது எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்? ஐயோ அக்கா, தெரிஞ்சுக்கலாமேன்னு இருக்கேன். சொல்லு, ரொம்ப தான் பிஹேவ் பண்றேன். அது நீ தெரிஞ்சு என்ன பண்ண போற? சும்மா சொல்லு, நானும் தெரிஞ்சுக்கிறேனே. ஒருவேளை உனக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, உனக்கு விருப்பம் இல்லைன்னா நானும் இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம்ல, அதுக்குதான். ஐயோ அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத, இந்த கல்யாணத்தெல்லாம் நிறுத்திடாத. எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அவ காதல சொல்லும் போதே சுகம் தாழல.
ஒவ்வொரு இரவிலும் தேடுகிறேன், நீ தேய்கின்ற நாளில் வாடுகிறேன். உன் மௌனத்தில் ஆயிரம் பாட்டு, நான் மயங்குகிறேன் அதை கேட்டு. நீ மாலையில் வருவதும் காலையில் மறைவதும் என்னடி விளையாட்டு.
அக்கா, நீ உண்மையை தான் சொல்றியா? உண்மையாவே உனக்கு இனியன் மாமா பிடிச்சிருக்கா? பிடிக்கலன்னா சொல்லு, இப்பவே போயிட்டு சித்திக்கிட்டே அம்மா கிட்டே பேசி இந்த கல்யாணத்தை எப்படியே நிறுத்திடலாம். ஏய், எதுக்கு சும்மா சும்மா இப்படியே சொல்ற? அப்படிலாம் சொல்லாத. நீ இப்படியே சொல்லிட்டே இருந்து அந்த மாதிரி ஏதாவது நடந்துருச்சுன்னா? அப்படிலாம் சொல்லாத. அவருக்கும் எனக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்ல. நீ தானே சொன்ன அவர் ரொம்ப நல்லவரே, அவரை மாதிரி ஒரு ஆளை மிஸ் பண்ணிடாதேன்னு. இப்ப நீயே நிறுத்திடுற நிறுத்திடுறேன்னு சொல்ற, அப்போ நிறுத்த வேணாம். உனக்கு அவரை பிடிச்சிருக்கு அப்படிதானே? ஆமா, எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கல்யாணத்தெல்லாம் நிறுத்த வேணாம். அக்கா, ஒருவேளை இப்ப இங்க இனியன் மாமா வந்து உன்கிட்ட கேட்டா இதை நீ அப்படியே சொல்லுவியா அவர்கிட்ட?
அபிக்குட்டினா அபிக்குட்டி தான். என் செல்ல குட்டி நீனு சொல்லுடி, என் செல்லமே. இப்போ என்னை பார்த்து இந்த வார்த்தை சொல்லுவியா?
அக்கா, என்ன உன்கிட்ட தான் கேக்குறேன். இப்போ இங்க இனியன் மாமா வந்துட்டு உன்னை பார்த்து என்னை பிடிச்சிருக்கா, இந்த கல்யாணத்துக்கு உனக்கு சம்மதமானு கேட்டா நீ என்னக்கா சொல்லுவ? அவர்கிட்டயும் இதான் சொல்லுவேன், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம்னு சொல்லுவேன். நான் அப்படிதான் சொல்லுவேன். நிஜமா அப்படிதான் சொல்லுவியா? ஏய், நிஜமா அப்படிதான் சொல்லுவேன். நீ சும்மா சும்மா இப்படியே கேக்குற?
அப்போ என்னை பார்த்து சொல்லு, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? என்ன கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமா?
நீங்களா? அக்கா, என்னக்கா அதை கேக்குறாருல, பதில சொல்லு.
ஏய் என்ன அதான் கேட்டேன்ல, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
நான் இல்ல, நான் போறேன்.
ஏய் அபிக்குட்டி புடி.
அக்கா, எங்க ஓட பாக்குறேன்? அப்படியெல்லாம் ஓட முடியாது. அதான் இனியன் மாமா கேக்குறாங்களே, பதில சொல்லுக்கா. வழிய விடு. சாரிக்கா, நான் இந்த பக்கம் உனக்கு வழி விட மாட்டேன். முடிஞ்சா இனியன் மாமா பக்கம் ஓட முடிஞ்சா ஓடு. வழி விடுங்க, நான் போறேன்.
வாலியா? அதெல்லாம் விட முடியாது. வேணும்னா அந்த பக்கம் போ.
அந்த பக்கம் அவ விட மாட்டேங்கிறாள், நீங்க விடலாம்ல, நான் போறேன் உள்ள.
அச்சோ அழறாளே. டீனியா, அவ அழுதாலும் சரி விடாத. இப்பதான் பேசுறதுக்கான நல்ல சான்ஸ். இங்க பாரு, கேட்ட கேள்விக்கு பதில சொல்லிட்டு நான் தாராளமா வழி விடுறேன். பதில சொல்லு.
இல்ல, நீங்க வழி விடுங்க, நான் போறேன்.
அதெல்லாம் விட முடியாது, எனக்கு பதில் வேணும். பதில சொல்லு, அப்புறம் வழி விடுறேன். சொல்லு.
சொன்னா விடுவீங்களா?
நீ சொல்லிட்ட பிறகு எப்படி விடுவேன்? கட்டி அணைச்சிக்க மாட்டேன். நீ மட்டும் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லு. இங்க என்ன நடக்குதுன்னு பாரு. ஓஹோ, இவ பிடிச்சிருக்குன்னு சொல்லும் போது இந்த அபிக்குட்டி இங்க இருக்கக்கூடாது. இந்த வாண்டு மட்டும் இங்க இருந்தது எல்லாத்தையும் பாத்துரும். ஒரு நிமிஷம்.
உள்ள போ, உள்ள போ.
உள்ளையா? அதெல்லாம் போக முடியாது. நானும் உங்க லவ்ஸை பார்க்கணும்ல. நான் இது வரைக்கும் லவ்ஸை பார்த்ததில்ல. நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுங்க, நான் பார்க்கறேன்.
வாலு வாலு, நீ உள்ள போ. நீ உள்ள போனீன்னா உனக்கே தெரியும், உள்ள உனக்கு பெரிய வேலை இருக்கு. போ போமா, உனக்காக உள்ள ஒரு வேலை வெயிட்டிங்ல இருக்கு. போ வாண்டு.
எனக்கா வேலை வெயிட்டிங்கா? நான் போக மாட்டேன். நான் உங்க லவ்ஸை பார்க்கணும்ல.
ஐயோ வாண்டு நம்மளை ரொம்ப சோதிக்கிறேன். அபிக்குட்டி ப்ளீஸ் ஆச்சாலும் உனக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் வாங்கி தரேன். நல்ல பொண்ணுல போமா. சாக்லேட் கேப்பல அந்த பெரிய டெய்ரி மில்க் அது கூட வாங்கி தரேன் செல்லக்குட்டி. உள்ள போமா.
ரொம்ப கெஞ்சுறாரே. சரி சரி, நான் கேட்டதெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கீங்களா, அதுக்காக உள்ள போறேன். கண்டிப்பா வாங்கி தரணும், ஏமாத்திர மாட்டீங்களா?
அதெல்லாம் ஏமாத்த மாட்டேன் வாண்டு, வாங்கி தரமா. போமா உள்ள. இவ அதுக்குள்ள மனசு மாறிட போறான். போமா.
சரி சரி சரி, அழுதாதீங்க, நான் உள்ள போறேன்.
அப்பா, ஒரு வழியா வாண்டு உள்ள ஓடிடுச்சு. இப்போ சொல்லு, என்ன உனக்கு பிடிக்குமா?
நான் உள்ள போறேன். அம்மா உள்ள இருக்காங்க. நம்மள இப்படி வெளியில பார்த்தா திட்டுவாங்க. நான் போறேன்.
இங்க பாருங்க, அத்தை மாமா கௌரி அத்தை இவங்க எல்லாரும் ஜோசியரை பார்க்க வெளியில போயிருக்காங்கன்னு தெரியும். நீங்களும் அபிக்குட்டியை மட்டும்தான் வீட்டில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுதான் இங்கேயே வந்தோம். என்ன சொல்றீங்களா இல்ல?
வந்தோம்மா. அம்மா யார் யார் வந்தீங்க?
அதை மட்டும் தெளிவா கேளு. நானும் என் தம்பியும் தான் வந்தோம். என் தம்பி ஆல்ரெடி வீட்டுக்குள்ள போயிட்டான். அவனை கவனிக்க தான் அபிக்குட்டியை அனுப்புறேன். என்ன கவனிக்க தான் நீ இருக்கலாம். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். சொல்லு, என்ன பிடிச்சிருக்கோம்?
அது அபிகிட்ட சொன்னல.
அபிக்கிட்ட சொல்லு, என்ன பிடிச்சிருக்குன்னு என்கிட்ட தானே சொல்லணும். அப்போதானே எனக்கு தெரியும். நீங்க என்னை பார்த்து தான் பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேங்க.
அது அது வந்து பிடிச்சிருக்கு
காதுல எதுவும் விழல. என்ன ஏங்க, அது கொஞ்சம் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு ஒரு காதலோட சொன்னா எப்படி இருக்கும்?
பிடிச்சிருக்கு.
நம்ம கல்யாணம் தான் பண்ணிக்க போறோம் இல்லைங்க, சொல்லுங்க.
காதலோடலாம் எனக்கு சொல்ல தெரியாது. பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான்.
போதும், இது சொன்னது எனக்கு போதும். தீனியா ஏதாவது பண்ணா பிரச்சனை ஆயிடுமோ? ஏங்க அது வந்துங்க.
நான் உள்ள போறேன். எனக்கு உங்ககிட்ட நின்று பேச பயமா இருக்கு. நான் உள்ள போறேன்.
அது சரி, உள்ள போறேன் உள்ள போறேன். ஏங்க உள்ள போலாங்க. உள்ள போனா என் தம்பி வெற்றியும் அபியும் இருக்காங்க. அவங்க முன்னாடி நம்ம பேச முடியாதுல்ல. நான் உங்ககிட்ட தனியா பேசணும்னா இவ்வளவு தூரம் வந்தேன். நீங்க போன போனேன்னு சொல்றீங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்க.
இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம பேசக்கூடாது. அம்மாக்கு அப்பாக்கு தெரிஞ்சு திட்டுவாங்க. நான் போறேன் உள்ள.
கல்யாணத்துக்கு முன்னாடி பேசக்கூடாதுன்னா அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் எப்படி புரிஞ்சுக்கிறது? ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கணும்ல. புரிஞ்சுக்கிட்டா தானே கல்யாணத்துக்கு அப்புறம் சகஜமா பேசி பழக முடியும்.
இல்ல எனக்கு பேச பயமா இருக்கு, நான் உள்ள போறேன்.
இங்க பாருங்க சகானா, நான் உங்களை பார்க்கறதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கேங்க. உங்ககிட்ட பேசணுங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். இது வரைக்கும் நான் அம்மா கிட்ட சொல்லாம எங்கேயும் வெளியில போனதே கிடையாது. ஆனா இன்னைக்கு அம்மா கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை. என்ன சொன்னா ஏதாவது தப்பா நினைச்சுப்பாங்களேன்னு சொல்லாம கொள்ளாம உங்களை பார்த்து பேசணும்னு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அதுக்காகவாது என்கிட்ட கொஞ்ச நேரம் பேச மாட்டீங்களா?
அது அது வந்து சரி சொல்லுங்க, என்ன என்ன பேசணும் என்கிட்ட?
அது ஒன்றும் இல்லைங்க, இப்போ பயந்துட்டு இருக்க மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறமும் இப்படி பயப்பட மாட்டீங்களா? ஏன் கேட்குறேன்னா, கல்யாணத்துக்கு அப்புறமும் இதே மாதிரி பயந்தீங்கன்னா நடக்க வேண்டியது நடக்காம போயிடுமே.
நடக்க வேண்டியதான். அது என்னது?
என்னடா டேனியா, நீ தான் ஆரம்பத்துல இருந்து எல்லாமே சொல்லி தரணும் போல இருக்கேன். இது என்ன நடக்க வேண்டியதுன்னு சொன்னா அது என்னது நம்மளே திருப்பி கேட்கறோம். ம் இனியா, உன் பாடு கொஞ்சம் கஷ்டம்தான். சரி பரவாயில்ல, கஷ்டமா இருந்தாலும் என்ன இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். சொல்லி தானே கொடுக்கணும், அதெல்லாம் நல்லாவே சொல்லி கொடுப்பேன். அது ஒன்றும் இல்லைங்க, அது இப்போ சொன்னா நல்லா இருக்காது. கல்யாணத்துக்கு அப்புறமா அது என்னதுன்னு சொல்றேன். உங்களுக்கு தெரியலனாலும் நான் சொல்லி கொடுக்குறேன். அதுபடி கரெக்டாக நடந்துக்கோங்க.
கண்டிப்பா நீங்க என்ன சொன்னாலும் அதுபடி நடந்துப்பேன். அம்மா சொல்லியிருக்காங்க அவங்க சொல் பேச்செல்லாம் கேட்கணும்னு, அதனால கேட்பேன்.
ஐயோ அடி, இப்படியெல்லாம் பேசாதடி. நான் ரொம்ப நேரத்துக்கு நல்லவனாவே இருக்க முடியாது, பார்த்துக்க.
நீங்க பேச வேண்டியதை பேசிட்டீங்களா? உள்ள போகவா?
பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டேன். இப்போ ஆக்ஷன்ல தான் இறங்கணும். டேனியா, லைட்டா மூவ் பண்ணி.
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒன்று கேடு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு?
நான் போறேன்.
ஏய் சகனா நில்லுங்க. அடக்கானவனே, பக்கத்துல வந்ததுக்கு இப்படி ஓடுறான். பூவெல்லாம் கொட்டிட்டாளே. டேய் இனியா, பக்கத்துல போனாவே இப்படி ஓடுறான். கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. எப்படியாவது என் வழிக்கு கொண்டு வர வேண்டியதுதான்.
நீ என்னன்னா அக்கா கிட்ட பேசுறதுக்காக என்ன டைவர்ட் பண்ணி அனுப்புறீங்க? எனக்கு உள்ள நீங்க வேலை வச்சிருக்கீங்க அப்படிதானே? நம்பிட்டேன் நம்பிட்டேன். சரி சரி, இனி என்னன்னா அக்கா கிட்ட பேசிட்டு வரட்டும். நம்ம உள்ள போய் நம்ம வேலையை பார்ப்போம். ரொம்ப பசிக்குது, முதல்ல சாப்பிடுவோம், அப்புறமா என்ன பண்ணலாம்னு யோசிப்போம். ஆமா, அதுக்குள்ள அக்கா ஓடி வந்துருவாளே, அவளாவது பேசுறதாவது பேசுவாளா? எப்படியாவது இனி என்ன பேச வச்சுட்டா சந்தோஷம் தான். அதெல்லாம் பேச வச்சிருவாரு. ஏன்னா இனிய நாக்கு தான் சகனாக்காவை ரொம்ப பிடிச்சிருச்சுல, அப்ப கண்டிப்பா பேச வச்சிருவாரு. கடவுளே, எங்க அக்கா எப்படியாவது பேசிடணும். அவளுக்குள்ளுக்குள்ள இருக்க பயம்லாம் ஓடி போயிடணும். கண்டிப்பா ஓடிடும். எனக்கு கூட இருக்கிறது இனிய நானா வச்சேன், அப்ப கண்டிப்பா ஓடிடும். சரி, நம்ம இப்படி யோசிச்சுட்டுலாம் இருக்க வேணாம். நம்ம முதல்ல உள்ள போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
ஒருத்தி உள்ள இருப்பான்னு பின்பக்கமா வந்தா இவளை எங்க தேடி ஆளை காணுமே. எங்க இருக்கான்? ஒருவேளை அவங்க அக்கா கூட இருக்காலும் இருக்கலாம். ஒருவேளை அவங்க அக்கா கூட முன்னாடி இருக்காலோ என்னமோ. டேய் வெற்றி, அப்பவே நீ உன் அண்ணன் ரூட்டையே ஃபாலோ பண்ணிருக்கலாம். ஒழுங்கா நேர் வழியில வந்திருக்கலாமா? இப்படி குறுக்கு வழியில வந்து எதுவுமே கிடைக்காம போகுதுடா. சரி, எங்க போயிட போறான்? எப்படியும் முன்னாடி தானே இருப்பான், நம்மளே போய் பார்த்துருவோம். இதுக்கு மேல உள்ள இருந்தானா வேலைக்கு ஆகாது, உள்ள வெளியில போயிடுவோம்.
இந்த லவ்ஸ் வந்துட்டாலே ஆளுங்களை கையில பிடிக்க முடியலப்பா. இனி என்னன்னா ஒரு மார்க்கமா சுத்துறாரு, நம்ம சகானாக்கா அது ஒரு மார்க்கமா சுத்துது. ஒருவேளை இந்த லவ் இப்படியெல்லாம் பாடுபடுத்துவோம். அபி, உனக்கு அந்த லவ் வந்தா நீ என்னடி பண்ணுவ? ஆமா, ஆல்ரெடி ஒருத்தன் நம்ம கனவுல வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கான். அவன் முகரக்கட்டையை இன்னும் பார்க்க முடியாம இருக்கு. அவன் எப்படியாவது பார்க்கணுமே, எப்படிதான் பார்க்கறதுன்னு தெரியல. டேய் ட்ரீம் பாய், நீ எப்படியாவது என் முன்னாடி வந்து நின்னுட ப்ளீஸ். எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்குல்ல, வந்துடு.
இவகிட்ட கண்டிப்பா இன்னைக்கு இந்த விஷயத்தை கேட்டே ஆகணும். அதுக்காக தானே வந்திருக்கோம். இப்ப மனசுல யாரையாவது நினைச்சிட்டு இருக்காளான்னு இன்னைக்கு கேட்டுருவோம். அப்படி மட்டும் நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டான். டே வெற்றி, வேற யாராவது நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டானா என்ன பண்றது? அப்படிலாம் இருக்காது. கண்டிப்பா இவ தான் என்ன நினைக்கிறவளா இருக்கணும். என் உள் மனசு அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கு. அபிக்குட்டி, தயவு செஞ்சு என்னதான் நினைக்கிறேன்னு சொல்லிடு. நீ சொல்லிடு, கன்ஃபார்மா சொல்லிடுவேன். டே வெற்றி, இன்னைக்கு எப்படியாவது இவகிட்ட தெரிஞ்சே ஆகணும். இவ தான் அவளா இருக்கணும். வேணா என் மனசு என்ன சொல்ல, முதல்ல அவகிட்ட கேட்போம், அப்புறமா என் மனசுல இருக்கிறத சொல்லுவோம்.
டி ட்ரீம் பாய், நேரா தான் வந்தா என்னவா? கனவுலையும் உன் முகத்தை காட்ட மாட்டேங்கிற, நேர்லையும் நீ வரவும் மாட்டேங்கிற. அட்லீஸ்ட் கனவுல உன் முகத்தை காட்டு, நேர்ல நான் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடுறேன்டா.
ஏய்
சொல்லை விட ஒற்றை பனை கள்ளை விட
போதை தரும் காதல் வர தொலைந்தேன் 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 கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன்.
இளையவனும் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகள் ஆயிரம் இடைவெளி எதற்கு சொல் நமக்கு உன்னாட ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன ஜாலம் பேசி காதல் போதை ஏத்துது, பொண்ணு இட்ட தூண்டில் என்னை போட்டு இழுக்குது.
அபி, அபிக்குட்டி, அது சாரிங்க, அது வந்து நான் வீட்டுக்குள்ள இருந்தேன்னா வச்சுக்க மாட்டாளே. சத்தியமா நான் தெரிஞ்சு எதுவும் பண்ணலடி, சாரி.
இப்படி நடந்ததும் நான் என்ன பண்றதுன்னு தெரியாம நான் இப்படி வந்துட்டேன். எதுக்கு என்ன தனியா விட்டுட்டு வந்தேன்? நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? அவர் வேற என்னென்னமோ கேட்டுட்டு என் பக்கத்துல வந்தாரு. நான் போக மாட்டேன், நீ வேணா போ, நான் இங்கேயே இருக்கேன். அவர் வேற வெற்றி கூட தானே இருக்காரு. ம்ஹும், நான் போகவே மாட்டேன். அபிமா, அது எப்படி? அவர் பார்க்க தானே வந்திருக்காரு. நம்ம காஃபி கொடுத்துட்டு உள்ள வந்துட்டா அவங்க மட்டும் தனியால உட்காந்துட்டு இருப்பாங்க.
இதான் சாக்குன்னு கையை பிடிச்செல்லாம் இழுத்துருப்பான். அவ எங்க நான் ஏதாவது பண்ணிட போறேன்னு விட்டா பாரு ஒரு ஓட்டம் ஓடினவதான் நேரம் மறுபடியும் வந்திருக்கீங்க.
காஃபி கேட்டீங்களா? அதான் காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ.
சொல்லி முடிக்கவும் முடியல. விழியில் விழி மோதி இதய கதவென்று திறந்ததே. இரவு பகலாகி இதயம்.